உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்க முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவக்கம். கோவை சாய்பாபா காலனியில் உள்ள கங்கா மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் நிறுவனம் உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையம் தொடங்கியது. இந்த சிறப்பு மையத்தில் சர்வதேச நாடுகளான Singapore, Australia, Japan, New Zealand, Korea, Malaysia மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து 100 மருத்துவ நிபுணர்கள் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்துள்ளனர். இது குறித்து கங்கா மருத்துவமனை எலும்பியல் நிபுணர் ராஜசேகர் கூறுகையில், ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் 130 ஆண்டுகளாக புதுமையான மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் மூலம் நோயாளிகளுக்கு பராமரிப்பின் சிறந்த பங்களிப்பு அளித்து வருகிறது. தற்போது கங்கா மருத்துவமனை சார்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் உலகளாவிய அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்கள் மற்றும் நோயாளிகள் பராமரிப்பு குறித்த சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சி மூலமாக மருத்துவத்தில் சிறந்த நடைமுறைகளை ஊக்குவித்தல், கல்வி மற்றும் சுகாதாரம் நிறுவனங்களுடன் ஆராய்ச்சி உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் அடிப்படை அறுவை சிகிச்சை முதல் மேம்பட்ட ரோபோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் வரை முழு அளவில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அதிவேக பயிற்சி அனுபவங்களை உருவாக்க நிபுணர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தை சேர்ந்த 100 அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் பயிற்சி அளிக்கப்படும் என்றும், இதனால் உலக நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயிற்சிக்காக மருத்துவ நிபுணர்கள் வருவார்கள் என்று மருத்துவர் ராஜசேகர் தெரிவித்தார்.